ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டிசம்பர் 11 இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுல இந்த வாரம் நாமினேஷன் ஆன 7 போட்டியாளர்களை எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் டேட்டா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகேன்பா, இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுப்படி கடைசி இடமான 7வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 31,415 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 6வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 38,231 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 5வது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க 44,721 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 70,916 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க 78,284 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 91,732 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து முதல் இடத்துல கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க 1,57,912 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ திடீரென வினோத்தோட ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குது. சபரி இவங்களோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குது. அதாவது காலை வரையுமே 31%க்கு மேல வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஆனா தற்பொழுது 30% வந்திருக்குது. 1% வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ அடுத்தடுத்து இந்த 7 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.